இப்போது மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரி பலன்களை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். எந்த விஷயத்துலலாம் அவங்க கவனமாக இருக்கணும், எது நல்ல பெனிஃபிட்ஸை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிக்கனமாக இருக்கணுங்க. முதல்ல அதை நான் சொல்லிடுறேன். சிக்கனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் கவனமாகவே அவங்க செயல்படணும். ஹெல்த்தில் ரொம்ப கான்சியஸாக இருக்கணும். அலர்ஜி, இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜென்ம குரு, அதாவது இப்போ உங்களோட ராசியிலே குரு இருக்கார். அதனால் வந்து கொஞ்சம் நிறைய தண்ணி குடிங்க. ஹைட்ரேஷன் வந்து டீஹைட்ரேஷனுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதனால் கொஞ்சம் நிறைய தண்ணி குடிங்க. ஒரு ஒரு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுறீங்க, ஒரு மாதிரி உங்கள் ஃபுட் ஹேபிட்ஸ்லாம் ஒரு பேட்டர்னில் இருக்குன்னா அது இப்போதைக்கு எந்த சேஞ்சும் பண்ணாதீங்க. அதை மாற்றாமல் நான் டயட்டுக்காக இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் அந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் இல்லாமல் ரெகுலர் ஃப்ளோவில் என்ன உங்கள் லைஃப் இருக்குமோ ஃபுட் ஹேபிட்ஸில் அதையும் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு வயிற்றுக்கு ஒத்துக்கிற மாதிரியான ஃபுட்டை எடுத்துக்கிறது நல்லது. சில சில பேருக்கு எல்லாம் ஒ ஒவ்வாமை இருக்கும். இது இது சாப்பிட்டா ஒத்துக்காது, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. புதுசாக எந்த பழக்கத்தையும் மாற்றணும், இதை நான் சேஞ்ச் பண்ணுறேன் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணக்கூடிய டைம் அது. பட் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு செகண்ட் ஹவுஸ்க்கு டிரான்சிட் ஆகிடுவார். அந்த அது ரொம்ப நல்ல பீரியட் ஆக்சுவலாக. இந்த ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல பீரியட், குருவால் ஃபேவரபுளான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. இப்போ ஜூன்லேருந்து அக்டோபர் ஃபோர்டீன்த் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் குரு இருப்பார். அது தனஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர்னு சடன் இன்கம், ஒரு நிறைய கேஷ் ஃப்ளோ இருக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். வீடு, சொத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்குறது, வண்டி வாங்குறது, சுபகாரியங்கள் ஏதாவது பண்ணுறது, இந்த மாதிரியான யோகமான காலகட்டமாக ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு நீங்கள் பார்ப்பீங்க. குடும்பத்திலலாம் ஒரே குஷி இருக்குங்க. அது எப்படின்னா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஏதாவது ஒரு சுபகாரியங்கள், சுப விசேஷங்கள் நட அந்த நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். அக்டோபர் பதினாலு வரைக்கும் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அதுலேருந்து டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து மூணாவது வீட்டுக்கு டிரான்சிட் ஆவார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சகோதரர் சகோதரி வகையில் உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்கள் சிப்ளிங்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களால ஃபேவரபுளான பீரியட் அது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு ஆரம்பத்தில் ஒரு மாதிரி இருந்தாலும் போக போக நீங்கள் அந்த கேஷ் ஃப்ளோ இருக்கும், நல்ல இன்ஃப்ளூயன்ஸ், நல்ல செல்வாக்கெல்லாம் உங்களுக்கு லைஃப்பில் விருத்தி அடையக்கூடிய காலகட்டம்.
ஜனவரி பதினாறுலேருந்து பிப்ரவரி இருபத்தி மூணு, இதை நான் ஸ்பெசிஃபிக்காக மிதுன ராசிக்கு சொல்கிறேன். இந்த சிக்ஸ்டீன்த்லேருந்து டுவெண்ட்டி தேர்ட் பிப்ரவரி வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட எட்டாம் ஸ்தானத்தில் செவ்வாய் வலுப்பெறாரு. மிதுனத்துக்கு எட்டாம் வீடு மகரம், மகரத்தில் செவ்வாய் உச்சமாகக்கூடிய வீடு. அந்த இடத்துல அவர் உச்சமாகறதுனால கொஞ்சம் வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன பிணக்கு வரும், சின்ன சின்ன சலசலப்பு, சின்ன சின்ன சண்டைகள்லாம் வரும், மனக்கசப்பெல்லாம் இருக்கும். பிரிவுகளே கூட வரத்துக்கான வாய்ப்புகள் இந்த பிப்ரவரி டுவெண்ட்டி தேர்ட் வரைக்கும் இருக்குது. அதை நான் இப்பயே உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஏதாவது அதுவும் குறிப்பாக வந்து சகோதர வகையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க கூட சண்டை சச்சரவெல்லாம் வர்றதுக்கான பீரியட் ஜான் சிக்ஸ்டீன்த்லேருந்து ஃபெப் டுவெண்ட்டி தேர்ட் வரைக்கும் இருக்குது. சனி பகவானோட அருள் உங்களுக்கு இருக்கிறதுனால ஏதாவது புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும், எக்ஸ்பேன்ஷன் பண்ணணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு சாட்டன் வந்து டென்த் பிளேஸில், ஐ மீன் டென்த் ஹவுஸில் வந்து பொசிஷன் ஆயிருக்காரு. ஸோ அது நல்ல பிளேஸ்மெண்ட். உங்களுக்கு வந்து தொழிலுக்கான விஷயங்கள்லாம், பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன், பிஸ்னஸில் ஏதாவது பண்ணுறதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, அந்த யோகம்லாம் நல்லாவே இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வேலையாட்கள்லாம் அமையிற யோகம், அவங்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட்டிவாகவும் இப்போ நல்ல பீப்புளெலாம் உங்களுக்கு கிடைப்பாங்க. பிஸ்னஸ் ஆஸ்பெக்டில் உங்களுக்கு ரெண்டு மடங்கு லாபம் கூட கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். இந்த வருஷம் முழுக்கவே நல்லாவே இருக்குது ச சேட்டன்னால. பத்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால இந்த ஆண்டு முழுசுமே பார்த்தீங்கன்னா உத்தியோகம் நல்லா இருக்கும். வேலை சுமை இருந்தாலும் பட் அது நல்ல உங்களுக்கு ஃப்ரூட்ஃபுல்லான ரிசல்ட்ஸை கொடுக்கும். இன்கமும் நல்லா உங்களுக்கு பண்ணி கொடுக்கும். இருந்தாலும் ஜூன் மாசத்துல இருந்து நல்ல அற்புதமான யோகங்கள்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சொத்து சுகம் சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டுல குரு டிரான்சிட் ஆகிறது பீரியட் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா குரு டிரான்சிட் ஆ ஆறுது மட்டும் கிடையாது, அங்கேருந்து சேட்டன்னா அவர் பார்க்கவும் செய்வார். சனியை பார்க்கறதுனாலையும் நல்ல யோகங்கள்லாம் உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் நல்லா நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. நண்பர்கள்லாம் இப்போ பழைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அந்த க்ளோஸ்னஸ்லாம் இப்போ கொஞ்சம் நிறையா உங்களுக்கு கிடைக்கும். நிறைய நண்பர்கள், புது நண்பர்கள்லாம் சேருவாங்க. ஒரு கெட் டுகெதர் மாதிரி சின்னதாக ஒரு பிளானிங்லாம் நடக்கும். இதெல்லாம் ஜூனுக்கு அப்புறம் நல்லா நீங்கள் அனுபவிப்பீங்க. உறவினர்கள்லாம் யாராவது ரொம்ப நாளாக பேசாமல் இருந்திருப்பாங்க, ஏதாவது கோவம் இருந்திருக்கும். ரொம்ப நாள் பேசாதவங்க கூட உங்கள்கிட்ட தேடி வந்து பேசுறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இந்த குரு டிரான்சிட்டுக்கு அப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். செல்வாக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. அதெல்லாம் நல்லா கொஞ்சம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
உங்களுக்கான வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ரீமன் நாராயணன் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். முடிஞ்சால் பார்வை இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. முடிஞ்சால் அவங்களுக்கு ஏதாவது அரிசி தானம் கொடுங்க, பச்சை அரிசி அந்த மாதிரி தானம் கொடுக்கறது உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக இந்த வருஷத்துக்கு சொல்லப்படுதுங்க. மற்றபடி மிதுனத்துக்கு சார்ட்டு ஸ்கோர்லாம் நல்லாவே இருக்கு. வாழ்த்துக்கள். Thank you.